வேல்வேல் வடிவேல் வேதாந்த வடிவேல் நாதாந்த முடிமேல் நான் மறைகள் போற்றுமே. தேவியவர் கந்தவேல் தேவர் மூவர் போற்றுமேல் குழந்தை குமரவேல் குன்று தோறும் நின்ற வேல் குன்று தோறும் நின்ற வேல். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று சஷ்டி, அதனால் இன்று நம்ம ஒரு அருமையான திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த திருப்புகழ் குற்றம் இல்லாத வகையில் கந்தனே வேலே என்று உன்னோட சக்தி பெற அருளுமாறு. எப்படி பாருங்கள், முருகனே குற்றம் இல்லாமல் உன்னை நான் கும்பிட்டு சக்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அருணகிரிநாதர் பாடிய ஒரு அற்புதமான திருப்புகழ் திருவல்லம் தலத்து திருப்புகழ். இது தேவாரம் பாடல் பெற்ற தலம். இந்த தலத்து ஒரே ஒரு திருப்புகழ் தான் அந்த தலத்தில் அருளியிருக்கிறார். அந்த திருப்புகழை நம்ம இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம். அத்தோட அந்த தல தரிசனத்தையும் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த நல்ல நாளில் திருவல்லம் திருப்புகழை பார்த்தும் கேட்டும் கந்தனின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இறுதியில் கந்தனுடைய தீபாராதனையும் பார்க்கலாம். அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் 26வது தலமாக பார்க்கவிருப்பது திருவல்லம் தல திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். ராகம் காப்பி, தாளம் திஸ்ரநடை. தன தன தானன் தன தன தானன் தன தன தானன் தன தான தன தன தானன் தன தன தானன் தன தன தானன் தன தான. நசையொடு தோழும் தசை துரு நீரும் நடு நடுவே அன்புருகீழும் நலமுருவே ஒன்றிடையிரு கால் நன்றுற நடையாரும் குடிலூடே. நசையோடு தோழும் தசை துரு நீரும் நடு நடுவே அன்புரு கீழும் நலமுருவே ஒன்றிடையிரு கால் நன்றுற நடையாரும் குடிலூடே. விசையுறு காலம் புலனெறியே வெங்கனலுயிர் வேழம் திரியாதே. விழுமடியார் முன் பழுதரவே கந்தனுமென ஓதும் விரல் தாராய். விசையுறு காலம் புலனெறியே வெங்கனலுயிர் வேழம் திரியாதே.
விழுமடியார் முன் பழுதரவேல் கந்தனுமென ஓதும் விரல் தாராய். இசையுறவே என் ரசை உறவூதும் எழிலறிவேழம் என யாழென்று இடர்கொடு மூலம் தொடர்புடனோதும் இடமேயா முன் வருமாயன். இசையுறவேயன் ரசைவரவோதும் எழிலறிவேழம் என யாழன் இடர்கெடு மூலம் தொடர்புடனோதும் இடம் இமையா முன் வருமாயன். திசைமுகனாரும் திசை புவிவானும் திரிதர வாழும் சிவன் மூதூர் தெரிவய தாம் வந்தரு நடமாடும் திருவளமேவும் பெருமாளே. திசைமுகனாரும் திசை புவிவானும் திரிதர வாழும் சிவன் மூதூர் தெரிவய தாம் வந்தரு நடமாடும் திருவலமேவும் பெருமாளே. விழுமடியார் முன் பழுதரவேல் கந்தனுமென ஓதும் விரல் தாராய். தெரிவய தாம் வந்தரு நடமாடும் திருவளமேவும் பெருமாளே. திருவளமேவும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.